எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுத்தி கடவுள் கூட்டிட்டு போறாரு? எதுக்காக படைக்கிறாரு? அதுக்கு படைக்காம இருந்திருக்கலாமே.
அதாவது என்ன ஆகுதுன்னா கடவுளுடைய செயல் இதுல எதுவுமே இல்லை. இங்க வந்து என்ன நடக்குதுன்னா வந்து இந்த ஆன்மா தான் வந்து ஏதோ ஒரு இச்சையினால அந்த பிரபஞ்சத்துல இருந்து பிரிஞ்சு வந்துடுது. பிரிஞ்சு வந்ததும் புல்லாகி பூண்டாகி செடி கொடிகளாகி கணங்களாகி பல பிறவிகள் அப்படியே அந்த எந்த காரணத்துக்காக வந்ததோ அதை வந்து அனுபவிக்கிறதுக்காக அப்படியே வந்துகிட்டே இருக்கு. வந்துகிட்டே இருக்கும்போது அந்த மேல்நிலை அடைஞ்சுக்கிட்டே வருது. ஓர் உணர்வு வந்து ஈர் உணர்வு, அந்த மாதிரி உணர்வுகள் ஏறிக்கிட்டே வருது. வந்தது மனிதன் என்ற நிலை வரும் பொழுது மனம் என்ற ஒரு விஷயத்தை கொடுக்குறான், உருவாகுது அங்க. அந்த மனம் என்ற ஒரு விஷயம் உருவானதான் என்ன ஆயிடுதுன்னா வந்து வினைகள் ஆரம்பிக்குது. ஆக்சுவலா மனம் எதுக்கு உணருதுன்னா நான் ஏன் வந்தேன்னு தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் போய் சேர்றதுக்கு. ஆனா நம்மளுக்கு என்ன ஆயிடுதுன்னா இந்த மனம் என்ற ஒரு விஷயம் உருவாகிறதுனால இந்த மனமாகப்பட்டது என்ன பண்ணுதுன்னா அது ஏன் வந்தேன்னு அது யோசிக்கணும்னா அதுக்கு ஐம்புலன்கள் தேவை. இந்த ஐம்புலன்கள் என்னன்னா கண், மூக்கு, மெய், வாய், செவி. கரெக்டுங்களா? இந்த 5 புலன்களையும் வச்சுக்கிட்டு இந்த மனம் என்ன பண்ணுது, ஏன் வந்தோன்னு தேடணும்னு பாக்குது. ஆனா இந்த ஐம்புலன் என்ன பண்ணுது, உலகத்துல இருக்கிற எல்லா விஷயத்தையும் இதுல வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. உலகத்துல இருக்கிற எல்லா விஷயத்தை கொடுக்க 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 இந்த மனதுக்கு என்ன பண்ணுதுன்னா அது பதிவா போட்டு அந்த வினை என்ற ஒரு விஷயத்துக்குள்ள போய் சேர்ந்துடுது. அந்த வினை சேர்றதுனால என்ன ஆயிடுச்சுன்னா அடுத்த பிறவி அடுத்த பிறவி அந்த சுழற்சிக்குள்ள போய் நம்ம மாட்டிக்கிறோம். அந்த சுழற்சி என்னன்னா இந்த வினையினால நல்வினையா இருக்கலாம், தீவினையா இருக்கலாம். அந்த வினையினால அடுத்த பிறவி அடுத்த பிறவி அடுத்த பிறவி அந்த சுழற்சி போய்கிட்டே இருக்கு. ஒரு பிறவியில ரொம்ப நல்லவனா இருந்திருப்பான், நிறைய தான தர்மம் செஞ்சு அந்த தீவினை வராது. அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த கோவில்கள், இந்த பக்தி என்ற ஒரு விஷயம் அந்த மாதிரி அது வெளியில வச்சாங்க. ஏன் இந்த பக்தி என்ற ஒரு விஷயத்தை வெளில வச்சாங்க? ஓகே, நான் எல்லாரும் போறாங்க, இன்னமும் ஒரு விஷயம் இருக்கு, கடவுள் தான் நம்மளோட உயர்ந்தவன், நம்மளோட உயர்ந்தவனா இருக்கிறதுனால நம்ம வந்து அங்க போயிட்டு வந்து பக்தி பண்ணணும், அப்போ நம்ம மன ஒழுக்கம் வரும். அதனாலதான் பாருங்க, தூங்கி எழுந்துச்சு அப்படியே கோயிலுக்கு போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒழுங்கா ப்ராப்பரா பூஜை பண்ணிட்டு இல்ல சுத்தமான ஆடைகள் போட்டுட்டு போகணும், இல்லைன்னா வந்து பூஜை சாமான்களை எடுத்துக்கிட்டு பக்தியா போய் சாமியை கும்பிடணும், சுத்தம் இல்லாம போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க கோயிலுக்கு, புலால் சாப்பிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்காங்கன்னா நம்ம இறைவன் என்ற ஒரு விஷயம் வந்து உயர்ந்த விஷயமா காமிச்சு கோயில்களை வச்சு அதுக்கு வந்து பூஜைகள்னு வச்சு எல்லாம் வச்சாங்க. ஒன்ஸ் நான் கோயில் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சேன்னா அப்போ வந்து நான் பக்தி பண்ண ஆரம்பிச்சிருவேன், சரியைக்குள்ள வந்துடுவேன். சரியைக்குள்ள வந்ததுதான் என்ன ஆயிடும்னா நான் கண்மூடித்தனமா சாமியை கும்பிடுறது. இந்த பாத்தீங்கன்னா பொதுவா வந்து இந்த பலி கொடுக்கறது, ஆடு கோழி எல்லாம் கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து கண்மூடித்தனமா பூஜை பண்ணுவாங்க தெரியுமா? ஸோ அது முழுக்க வந்து சரியைக்குள்ள வந்து சரியைக்குள்ள அதெல்லாம் பண்ணிட்டு ஒரு காலத்துக்கு அப்புறம் வந்து என்ன ஆகும்னா, என்னடா இது இவ்வளவு சாமியை கும்பிடுறோம், எனக்கு வந்து அந்த இறைவன் வந்து எனக்கு வந்துட்டு இப்ப அந்த உணர்வே வரமாட்டேங்குதே. அதுதான் வந்து சிவ நட்டாக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கையில்ன்ட்டு ஓடி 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 உட்கலஞ்ச ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிஞ்சு போய் என்று சொல்றாங்க. ஸோ வரவே மாட்டேந்தேன்ட்டு கிரியைக்குள்ள வர ஆரம்பிக்கும். கிரியைக்குள்ள வந்து என்ன பண்றோம், மந்திரங்கள் சொல்றோம், பக்தி பாடல்களை கேட்கிறோம், பக்தி பண்றோம், காதலாகி கசிந்து உருகி கண்ணீர் மல்க காதலிக்கிறோம், உருகுறோம், எல்லாமே பக்தியில பண்றோம். ஆனா பக்தியிலையும் மனம் ஒடுங்கினவங்க இருக்காங்க, ஞான நிலை என்ற ஒரு நிலைக்கு போனவங்களும் இருக்காங்க. நம்ம அன்னமாச்சாரியா இருக்காங்க, மீராபாய். சரியையிலிருந்து கிரியைக்கு வந்தாச்சு, கிரியையிலிருந்து யோகத்துக்குள்ள வந்தாச்சு. யோகத்துக்குள்ள வந்ததுதான் என்ன ஆகும்னா, ஓகே இறைவனை வந்துட்டு நம்ம வெளில போய் சுத்துற வேலை இல்லை, அப்போ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அப்ப இறைவனை உள்ளே கடந்தோம்னால் இறைவனை பார்க்கலாம் என்ற நிலைக்கு வந்து நம்ம மனநிலைக்கு வந்து வர ஆரம்பிச்சோம். அப்ப என்ன பண்றோம், இந்த மாதிரி யோக கலைக்குள்ள யார் யோகா சொல்லி தராங்க, அந்த யோக கலைக்குள்ள அதை கத்துக்கிட்டு அந்த யோகத்தை பயிற்சி பண்ணி அப்பதான் உங்களுக்கு உங்க ஆன்மாக்கு ஏன் இந்த உடலுக்குள்ள வந்ததுன்னு அது வந்து உணர்வே புரியும். அதுக்கு எத்தனை பிறவி இருக்கும், கடல் மண்ணை கூட எண்ணிடலாம் என் பிறவி என்ன முடியலன்னு பாடியிருக்காங்க. அத்தனை பிறவிகள் சுழற்சியில இருந்து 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 கடைசியில யோகத்துல வந்து, யோகத்துல இருந்தா முடியாது, அதுக்கு வந்து ஞானம்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஞான நிலை அடையும் பொழுது நான் கடவுளாகவே ஆகிறேன் என்று தத்துவம் மிஷின் அந்த சுழற்சியில போய் சேரும். எதுக்கு இவ்வளவு விஷயம்? இந்த ஆன்மான்றது ஒரு முன்னேற்றம் அடையிறது. ஆன்மா ஒவ்வொரு பிறவியும் எடுக்கும்போது ஒவ்வொரு விஷயம் கத்துக்குது. அதாவது வந்து நம்மளுக்கு வந்து இந்த 60 வயது உயிரோடு இருக்கும், இல்லை 80 வயது 90 வயது உயிரோடு இருக்கும் இந்த உடலுக்குள்ளன்னா, இந்த உடலுக்குள்ள அந்த ஆன்மா தங்கி இருக்குன்னா இன்னும் அது என்னமோ கத்துக்கல, இன்னும் ஏதோ ஒண்ணு வந்து அதுக்கு வந்துட்டு கத்துக்க வேண்டியது இருக்கு இந்த உடலை எடுத்ததுக்காக. அந்த காரணம் அது முடிஞ்சதுன்னா அது அடுத்த நிலைக்கு போக ஆரம்பிச்சிடும். பட் என்ன பிரச்சனைன்னா, இந்த மனம்ன்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால அது வந்து இஷ்டத்துக்கு ஓடி அது வந்து ஒரு இன்ஃபினிட்டியாவே போய்கிட்டு இருக்கு, சுத்திக்கிட்டே இருக்கே தவிர்த்து அந்த முடிவுன்ற இதுக்கு வந்து எடுத்துக்கிட்டு போகவே போகாது.
வாரத்துல போகும் சாமி, நல்லா நல்லா போயிட்டே இருக்கும். அந்த போகும். திடீர்னு ஏதாவது ஒரு வீட்டு சூழ்நிலை வருதுன்னா மனசு அந்த பழைய நிலைமைக்கு போயிடுது.
அதாவது
உட்காந்தாலும் அந்த பழைய நிலைக்கு போக முடியல. நம்ம பண்ணிட்டே இருக்கிறோம், அந்த நிலை வரமாட்டேங்குது. கொஞ்ச நாள் பழசுல வந்துடும்.
இது இந்த மனமாகப்பட்டதுடைய செயலை எப்படின்னா வந்து உங்களை வந்து அது பழைய மாதிரி வந்து வச்சுக்கிறதுட்டே இருக்கணும்.
அதுதான் சாமி.
ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஒரு வேளை நீங்க வந்து வீட்டுல வந்துட்டு உங்களுக்கு சாம்பார் வைக்க நல்லா வரும், நீங்க நல்லா சாம்பார் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, பல வருடங்களா வச்சுட்டு சின்ன வயசுல இருந்து வச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு உங்களை கூப்பிட்டு ஒரு சைனீஸ் டிஷ் பண்ண சொல்றாங்க, ஓகேங்களா? ஒரு சைனீஸ் டிஷ் வந்து ஒண்ணு பண்ணணும்.
அதை பண்ண சொல்றாங்க, கத்து கொடுத்துட்டாங்க ஒரு வாட்டி பண்ணுங்கன்ட்டு. நீங்க வந்து ஏதோ ஒரு வாட்டி பண்ணிருக்கீங்க, ரெண்டு வாட்டி பண்ணிருக்கேன், பெருசா நாலேஜ் இல்லை உங்களுக்கு. திடீர்னு வந்து வீட்டுல சொந்தக்காரங்க வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த சைனீஸ் டிஷ் செஞ்சு வைக்கிறதுக்கு விருப்பமா இருக்குமா, இல்ல டப்புன்னு சாம்பார் செஞ்சு வைக்கிறதுக்கு விருப்பமா இருக்குமா? சாம்பார் தான். ஏன்னா கண்ணை மூடிட்டு கூட நீங்க பண்ணுவீங்க சாம்பார் டக்கு டக்குன்னு, கரெக்டுங்களா? அப்படிதான் இந்த மனமாகப்பட்டது வெளிய விஷயத்தெல்லாம் இழுத்து கொடுத்து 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 இந்த ஐம்புலங்கள் கொடுத்து அதுல சுகமா இருந்துச்சு. நீங்க பாடத்துல கொஞ்ச நாள் போனாலும் அந்த வெளி உலகத்துல குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை ஏதாவது ஒண்ணு வந்து லைட்டா இப்படி காமிக்குது. காமிச்சாதான் என்ன ஆகுது நம்மளுக்கு, டப்புன்னு கலைஞ்சு இந்த பாடத்தை விட்டுட்டு நம்மளுக்கு கவனம் ஃபுல்லா ஃபோக்கஸ் இதுல போயிடும். இதுல போயிடும் போது என்ன ஆகும், நம்ம பழைய மாதிரி மனம் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அது பாட்டி இதே இதுதான் சொன்னாங்க, எத்தொழிலை செய்தால் ஏது அவத்தை பட்டாலும் முத்தர் மனம் நிற்கும் மௌனத்தே.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.